பிடி இருபத்தி ரெண்டு. இது ஒரு காதல் கதை. வசந்த் வெள்ளை தடியை தட்டி தட்டி தட்டு தடுமாறி பஸ் ஸ்டாப்பில் வந்து அமர்ந்தபோது அநேகமாய் அங்கு வேறு யாரும் இல்லை. ஹலோ ஹலோ என்ற அவன் குரலுக்கு பதில் குரல் எதுவும் இல்லை. சாலையில் அப்பப்போது எழுவதும் அடங்குவதுமாக கார்களின் ஓசைகள். அவனுடைய உலகம் ஓசையும் மனமும் தொடுதலும் தான். வட்டம் சதுரம் எல்லாம் ஆள்காட்டி விரலால் தொட்டறிந்தவை. அருகில் அருகாமையில் எல்லாம் அவனுக்கு சப்தங்களின் அளவுகள். பிறர் உலகத்தை அவன் பார்த்ததில்லை. அம்மா அப்பா என்றிருந்தால் எப்படி? வண்ணங்கள் தெரிந்தால் எப்படி? ஒன்றும் தெரியாது. அதனால் அவனுக்கு குறையொன்றும் இல்லை. விடுதியில் வளர்ந்தவன், பிரைலரில் கற்றவன், ஸ்காலர்ஷிப் கிடைத்து அமெரிக்கா வரை வந்துவிட்டான். பார்வையற்றோருக்கான உபகரணங்கள் வடிவமைக்கும் ஆராய்ச்சி சாலையில் வேலையும் பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. கிடைக்கிற சம்பளத்தில் செலவு போக எல்லா பணத்தையும் தன்னை வளர்த்த விடுதிக்கு அனுப்பிவிடுவான். ஷூ ஓசை கேட்டது. யாரோ அருகில் வந்து நிற்கிறார்கள். மேலும் சில காலடி ஓசைகள். ஒரு பஸ் வரும் நேரம் நெருங்கி இருக்க வேண்டும். பேச்சுக்குரல், பெர்ஃபியூம் மணம் எல்லாம் வைத்து இரண்டு ஆண்கள் ஒரு பெண் அங்கே வந்து நிற்பதாய் அனுமானித்தான். எஸ்கியூஸ் மீ, சீல் பார்க் போகிற பஸ் வந்தா சொல்ல முடியுமா? மையமாய் கேட்டு வைத்தான். ஷுவர் என்ற பெண்ணின் பதில் குரல் கேட்டது. குரலின் தன்மையை வைத்து அவளுக்கு முப்பது வயது இருக்கலாம் என்று நினைத்து கொண்டான். இப்படி அனுமானித்து அனுமானித்தே அவன் பொழுதுகள் போய்க் கொண்டிருக்கின்றன. எப்போதோ கேட்ட கேட்டவுடன் பசக்கென்று மனதில் ஒட்டிக்கொண்ட இந்த பழைய பாடலே அவனுக்குள் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும். இது இரவா பகலா என அனுமானிக்கிற இந்த பெண்ணுக்கு கிடைத்த ஆணை போல தனக்கும் ஒரு பெண் எப்போதாவது கிடைப்பாளா? பஸ்ஸில் ராட்சச ஓசை கேட்டதை தொடர்ந்து அந்த பெண் அவன் தோளை தட்டி, ஏ is your bus என்றாள். வசந்த் அவசரமாய் எழுந்தான். பிரம்புத்தடியை தட்டி தட்டி பஸ்ஸின் அருகில் சென்றபோது படிக்கட்டு தரைக்கு இறங்கும் ஓசை கேட்டது. ஏறி ஆக்சிபல் இருக்கையில் அமர்ந்த பின் பஸ் கிளம்பியது. பத்து பதினைந்து அடி கூட நகர்ந்திருக்காது. ஏதோ கூச்சல் கேட்டது. அதைத் தொடர்ந்து பஸ் நின்றுவிட டிரைவர் அவர் பையை பஸ் ஸ்டாப்பில் மறந்துவிட்டார் என்று குரல். அதைத் தொடர்ந்து அவன் மடியில் அந்த கைப்பையை யாரோ வைத்தார்கள். பஸ் ஸ்டாப்பில் இருக்கைக்கு கீழே இந்த பையை நீங்கள் மறந்து வச்சிட்டீங்க. பையை கொடுத்தவர் இறங்கி சென்று விட்டவராக இருக்கும். பஸ் கிளம்பி விட்டது. தன் பேகை பஸ் ஸ்டாப்பில் வைத்த மாதிரி ஞாபகமே இல்லையே. தோளை தடவி பார்த்தான் வசந்த். அவனுடைய பை இன்னமும் தோளில்தான் இருந்தது. மடியை தடவி பார்த்தான். புதிதாக இருந்தது. அவன் பஸ் ஸ்டாப்புக்கு வரும் முன்பாகவே யாரோ அங்கே அந்த பையை மறந்து விட்டிருக்க வேண்டும். அந்த பெஞ்சின் மேல் அவன் உட்கார்ந்திருந்ததால் அவனுடையது என தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
பஸ் கிளம்பிவிட்டது. வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இனி ஒன்றும் செய்வதற்கில்லை. இறங்கும்போது டிரைவரிடம் கொடுத்து விடலாம். பொறுமையாய் காத்திருந்தான். பல ஸ்டாப்களில் டொங் டொங் என்று மணி அடித்து பஸ் நின்று நின்று சென்றது. வசந்த் எப்படியும் கடைசி ஸ்டாப் வரை செல்ல வேண்டும். அது ஒரு சௌகரியம். யாரையும் கேட்க வேண்டியதில்லை. அமெரிக்கா பஸ்களில் ஒவ்வொரு நிறுத்தத்தையும் மைக்கில் அறிவிக்கவே செய்கிறார்கள். இருந்தாலும் அந்த காரசார ஓசை எப்போதும் அவ்வளவு தெளிவாய் இருப்பதில்லை. யாரையாவது கேட்டு உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டியிருக்கும். கடைசி ஸ்டாப் எனும்போது அந்த தொல்லை இல்லை. எப்படியும் டிரைவர் இறங்கச் சொல்லிவிடுவார். அதற்கப்புறம் நடைபாதையில் இரண்டு ஓ இடது ஒரு வலது திருப்பத்தில் அவனுடைய காண்டோமினியம் வந்துவிடும். ஐந்து படிகளில் ஏறிய பின் எலிவேட்டர். மூன்றாவது மாடியில் இருபத்தைந்து அடிகள் எடுத்து வைத்தால் அவன் அப்பார்ட்மெண்ட். பஸ் கடைசி நிறுத்தத்தை தொட்டதும் இறங்கும் போதும் have a nice rest of the day என்று வாழ்த்திய டிரைவரின் திசையை நோக்கி அந்த பையை நீட்டினான் வசந்த். இது என்னோட பையில்லை, தவறுதலாக என்கிட்ட தந்துட்டாங்க. இதை நீங்கள் உரியவங்க கிட்ட சேர்த்துற முடியுமா? Oh sorry, I can take this for security reasons. தங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களை நறுக்கு தெரித்தாற் போல மறுத்து விடுவதில் இவர்களுக்கு இணையில்லை. இந்த அமெரிக்காவில் எல்லாமே வெட்டொன்று துண்டு ரெண்டு தான். யாரும் யாரிடமும் கெஞ்சி கொண்டிருப்பதில்லை, வற்புறுத்துவதும் இல்லை. அதனால் பலன் இல்லை. பிச்சைக்காரன் கூட உரிமையாய் எனக்கு பணம் கொடு அல்லது டிஃபன் வாங்கி கொடு என்று படுகெத்தாகத்தான் கேட்பான். அம்மா தாயே என்று கெஞ்சல் இல்லை. வசந்த் அந்த அனாமத்தைய கைப்பையுடன் பஸ்ஸை விட்டு இறங்கினான். அந்த பஸ் ஸ்டாப்பில் நாளைக்கு ஒரு அறிவிப்பை ஒட்டி வைக்கலாம் என முடிவு செய்தான். அறிவிப்பை பார்த்து பையின் உரிமையாளர் தொடர்பு கொள்ளக்கூடும். கண்டோமனியம் நோக்கி நடக்கையில் இன்னொரு யோசனை தோன்றியது. நுழைவாயிலில் இருக்கும் ஹெச்ஓஏ அலுவலகம் திறந்திருந்தால் மேரியான் என்னும் மூதாட்டி இருப்பாள். அவளிடம் பேக்கில் என்ன இருக்கிறது என்று பார்க்கச் சொல்லலாம். மேரியான் இருந்தாள். அது லெதர் பை என்றாள். பையின் மேல் கிஃப்ட் டு ஏஞ்சலா என எழுதியிருப்பதாக சொன்னாள். உள்ளே நிறைய போஸ்ட்கார்டு சைஸ் போட்டோக்கள், நெருக்கமாக ஒரு இளம் பெண்ணும் ஒரு கட்டுமஸ்தான வாலிபனும். அந்த பெண்தான் ஏஞ்சலாவாக இருக்க வேண்டும். அவன் பெயர் மைக் போல் இருக்கிறது. மைக் அவளுக்கு எழுதிய காதல் கடிதங்கள். மூதாட்டி சாம்பிளுக்கு சில வரிகளை படித்துவிட்டு நடுங்கும் குரலில் சிரித்தாள். சின்ன சின்ன பரிசு பொருட்கள் பல. இந்த பை ஒரு காதல் பொக்கிஷம் வசந்த். அவனை வசந்த் என்றுதான் மேரியான் உச்சரிப்பாள். இந்த பையின் காதல் ததும்பும் வரிகளையும் அவர்களின் நெருக்கமான போட்டோக்களையும் பார்த்தால் ஏஞ்சலா இந்நேரம் இந்த பையை தொலைத்ததற்கு பரிதவித்துக் கொண்டிருப்பாள். ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்கா? பையில் இருக்கும் இந்த கிரெடிங் மெயிலில் முகவரி மட்டும் இருக்கு. வசந்த் ஆர்வமாய் கேட்டான். அட்ரஸ் என்ன மேரியன்? அவள் முகவரியை சொல்ல, ஓ, என் ரிசர்ச் லேபுக்கு பக்கம்தான், அந்த பஸ் ஸ்டாப்புக்கு அருகில் தான் இருந்திருக்கு. Thank you so much Marian. நாளைக்கு நானே இதை அவகிட்ட சேர்த்துட்றேன். அடுத்த நாள் மாலையில் லேபிலிருந்து சற்று சீக்கிரமே கிளம்பிவிட்டான். முகவரியை விசாரித்து கொண்டே அந்த கம்பெனியூட்டியை அடைந்தவன் காலிங் பெல்லை அழுத்திவிட்டு காத்திருந்தான். அவள் இருந்தால் தேவலாம், இல்லை என்றாலும் கதவின் ஓரமாய் பையை வைத்துவிட்டு போய்விடலாம். எப்படியோ பாரம் குறைந்தால் சரி. ஆளை பார்த்து கொடுத்து விட்டால் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். இல்லை என்றால் கொஞ்ச நாளைக்கு இந்த பை என்ன ஆனது என்று அப்பப்போது ஒரு கேள்வி மனதில் எழுந்து கொண்டே இருக்கும். வசந்தின் மனதில் ஓடும் பலவிதமான யோசனைகளை நிறுத்த கதவு திறந்தது. ஏஞ்சலா, நான் தான், வாட்ஸ்அப் என்றாள். நேற்று பஸ் ஸ்டாப்பில் அந்த பை கிடைத்த விபரத்தை சொன்ன வசந்த் அவள் அப்படியே மகிழ்ச்சியில் கூக்குரலிடப் போகிறாள் என்றுதான் எண்ணினான். ஆனால் அவளிடமிருந்து ஒரு வெறுப்பான பதில் வெளிப்பட்டது. Oh, you came here all the way to hand over this to me? இது குப்பைத்தொட்டியில் வீசி எறிய வேண்டிய by. I don't need it. குரலில் வண்டி வண்டியாய் வெறுப்பு. அவள் அந்த பையை வாங்கி கொள்ளக்கூட இல்லை. சில வினாடிகளுக்கு வசந்த் குழப்பமாய் நின்றான். ஒன்றும் புரியாமல் கைத்தடியை தட்டியபடியே திரும்ப முயன்றபோது அவள் அவனை பார்த்து பரிதாபப்பட்டிருக்க வேண்டும். Wait wait, I am really sorry. பார்வை குறைபாட்டுடன் இவ்வளவு சிரத்தை எடுத்து இதை என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற முயற்சி உங்களை பாராட்டி நன்றி சொல்லியிருக்க வேண்டும். என்னுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. இந்த பையுக்குள்ளே இருக்கிறது முறிந்து போன என் காதல், ஃபோட்டோக்களில் சிரிக்கிறானி, திமிழ் பிடித்த மைக், இந்த பரிசுகள், இந்த கடிதங்கள் எதுவுமே உண்மையில்லை. ஆறே மாதங்கள் தான். ஒரு சின்ன தீ விபத்தில் எல்லாமே மாறிப்போச்சு. என் முகத்தில் திட்டு திட்டா சில தழும்புகள். நான் வசீகரமற்றவளாகிவிட்டேன். நேற்று தான் ஒரு முடிவுக்கு வந்து அவன் எனக்கு கொடுத்த பரிசுகள், கடிதங்கள், வாழ்த்துக்கள், புகைப்படங்கள் எல்லாவற்றையுமே இந்த பையிலே போட்டு திருப்பி கொடுத்து குட்பை சொன்னேன். அவன் இதை சீந்த கூட இல்லை என்று நினைக்கிறேன். பஸ் ஸ்டாப்பில் எரிந்துவிட்டு போயிருக்கிறான். உங்களை புண்படுத்தாமல் இருக்க இதை வாங்கிக் கொள்கிறேன். வசந்த் சாரி என்றான். கெட்டுப்போன நினைவுகளை உன்னிடம் கொண்டு வந்து திருப்பிக் கொடுக்க விரும்பவில்லை. அதுதான் இதன் இடம் என்றால் நானே இதை குப்பைத் தொட்டியில் எறிந்து விடுகிறேன். சொல்லிக்கொண்டே பையுடன் நகர்ந்தவன் சற்றே தயக்கமாய் திரும்பி நின்றான். ஏஞ்சலா, உன் குரல் மிக வசீகரமாக உள்ளது.